ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறேன் இந்த இடம் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஜேசி ஸ்கூலுக்கு நியர்பைவில் இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது தெற்கு பார்த்த சைடு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இந்த இடம் வந்துட்டு கடை மற்றும் குடோன் வைக்கிறதுக்கு சூட்டபிளாக இருக்கும் இந்த இடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹெச்டி லைன் வந்து போயிட்ருக்கு இந்த இடம் அப்படியே டோட்டலாக என்ன வேலை சொல்கிறாங்கன்னா பதினஞ்சு லட்சம்னு சொல்கிறாங்க ஃபிக்ஸ்டு ரேட்டுன்னு சொல்லியிருக்காங்க இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்டோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்